ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா ஜேபி கோஸ்ட் ஸ்டோரிஸ். அதில் இன்றைக்கி என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்றைக்கி கதையில் பார்க்க போகிறது என்ன ஸ்டோரினா, தமிழ்நாட்டில் சேர்ந்த வேளாங்குளம் பகுதியை சேர்ந்தது. அந்த கதையில் என்னென்னா, ஒரு ஃபேமிலி இருக்கிறாங்க. அந்த ஃபேமிலியில் வந்துட்டு அப்பா இல்லை, அம்மா, அண்ணா, ஒரு பொண்ணு, மூணு பேர் இருக்காங்க. அவங்க அம்மா பேர் பார்வதி, அவங்க அண்ணன் பேர் ரவி, அவள் பேர் அனிதா. இப் இந்த அனிதா என்ன பண்ணுறான்னா, சின்ன வயசுலேருந்தே அவளுக்கு வந்துட்டு இந்த மர்மங்கள், ஆராய்ச்சி இதிலலாம் அதிக ஆர்வம் இருக்குது அவளுக்கு. அப்படி இருக்க இருக்கும்போது அவள் தன்னோட மேற்படிப்புக்காக வெளியூர் போகிறாள். வெளியூரில் தங்கி படிச்சுட்டு தன்னோட லீவுக்காக ஊருக்கு வராள். அவங்க அண்ணன் பார்த்தீங்கன்னா அதே ஊரில் இன்ஸ்பெக்டராக இருக்காப்படி. இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது அண்ணன் அண்ணன் வந்துட்டு ஊருக்கு வர தங்கச்சியை பார்த்து கூப்பிட்டு போகிறாப்படி. கூப்பிட்டு போகும்போது என்ன நடக்குதுன்னா, அனிதா வந்து அண்ணன்கிட்ட கேட்குறா, அண்ணே நம்ம ஊரெலாம் இப்போ எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா, எப்படிலாம் இருக்கிறாங்க, நம்ம ஊரில் ஒரு ஆராய்ச்சி பண்ணணுண்ணே. அது என்னென்னா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மர்மமான முறையில் ஒரு குழந்த இறந்துருக்கு, அதை பற்றி நான் ஆராய்ச்சி பண்ண போகிறேனே அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டோடனே அவங்க அண்ணன் வந்துட்டு, இந்த இது சின்ன வயசில் அம்மா சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆமாண்ணே, இதை பற்றி தானே பேச போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆமாண்ணே, இதை வந்துட்டு நம்ம அம்மா சின்ன வயசில் நமக்கு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இது தானே இப்போ எனக்கு ஆர்வமாக இருக்குது, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுண்ணே அப் அப்படின்னு அனிதா வந்து அவங்க அண்ணன்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறா. அவங்க அண்ணனும் சரி உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே அவங்க வந்துட்டு பரம்பரை பணக்காரவங்க. வீட்டுக்கு போகிறாங்க. போனோடனே வந்துட்டு பெரிய பங்களா வீடு, பங்களா வீட்டில் இருக்காங்க, பண்ணுறாங்க, சாப்பிட்றாங்க, அம்மாவை பார்க்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ரொட்டீனாக என்ன வேலை நடக்குமோ ஃபுல்லாக நடந்துகிட்ருக்குது. அப்புறம் என்னாச்சுன்னா, அன்றைக்கி நைட்டு நைட்டு என்ன ஆகுது, ஃபுல்லாக நாய் குலைக்கிறது, கதவை திறக்கிற சத்தம், இந்த மாதிரி கேட்டே இருக்குது. ஏன் இந்த மாதிரி கேட்குது அப்படின்னு அனிதா எழுந்துச்சி வெளியே வந்து பார்க்க வரா. அவங்க அம்மா வந்து நைட்டில் எங்கம்மா வெளியே போகிற, வெளியே போகாத அப்படின்னு சொல்லவும் அனிதா சரின்னு உள்ளே போயிடுறா. அடுத்த நாள் காலையில் அவங்க அம்மா ஏந்திச்சிட்டு அவங்க அம்மா கிட்டே போய் கேட்குறா, அம்மா நேற்று நைட்டு ஃபுல்லாக நாய் குலைச்சிட்டே இருந்துச்சுமா, என்ன காரணம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அது எப்பயும் குலைக்கிறது தானே அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. சரிம்மா, உன்கிட்ட ஒன்று கேட்கணுமா, என்ன சொல்லு அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்போதைக்கு அவள் கேட்குறா, அம்மா இந்த மாதிரி நம்ம ஊரில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதைம்மா, அதை வந்து நான் ஆராய்ச்சி பண்ண வந்திருக்கேம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறா. இது எதுக்கு நீ இப்போ ஆராய்ச்சி பண்ணணும்னு நினைக்கிற, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, அதெல்லாம் நீ ஒன்றும் ஆராய்ச்சி பண்ண தேவையில்ல அப்படிங்கிற. அம்மா நான் அதை ஆராய்ச்சி பண்ணியே ஆகணும், நான் முடிவு எடுத்துட்டேம்மா, நான் முடிவெடுத்து முடிவெடுத்து தான், உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சால் சொல்லுங்கள், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதெல்லாம் எனக்கெலாம் தெரியாது, அதை பற்றி நான்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அம்மா. அம்மா ப்ளீஸ்மா ஹெல்ப் பண்ணுங்கம்மா, அண்ணன் கூட ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. சரி அப்படின்ட்டு அவங்க அம்மாவும் சரி நம்ம பொண்ணு கேட்குறாளே அப்படின்ட்டு நடந்ததை மர்மத்தை வந்து சொல்ல வராங்க. அது வந்துட்டு நம்ம ஊருக்கு வெளியே ஒரு பங்களா இருக்குது. அந்த பங்களாவில் வந்துட்டு ஒரு ஃபேமிலி வாழ்ந்து வராங்க. ஒரு பாட்டி இருக்காங்க, மூதாட்டி, வயசான மூதாட்டி. அப்புறம் அவங்க அப்பா அம்மா ஒரு பொண்ணு இருக்காங்க. அது என்ன ஆகுதுன்னா, அவங்க எல்லாம் வாழ்ந்துட்டுருக்கும்போது அந்த பொண்ணு பிறந்ததுக்கப்புறம் அவங்க அப்பா திடீர்னு இறந்துடுறாரு. இறந்துடவும் அவங்க அம்மா வந்துட்டு அதை நினச்சி நினச்சி அவங்க புலம்பிட்டே அதே ஒரு மைண்ட் டிஸ்டர்ப் ஆகி அவங்க மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி ஆயிடுறாங்க. உடனே அந்த பாட்டி என்ன பண்ணுறாங்க, இவ பிறந்ததுலேருந்து தான் எல்லாம் ஒவ்வொன்றா ஆகுது அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து சும்மா அவளை திட்டிகிட்டே இருப்பாங்களாட்டு. திட்டிகிட்டே இருக்கவும் அந்த குழந்தையும் நாலு அஞ்சு வயசு வரையும் வளர்ந்துருது. வளர்ந்ததுக்கப்புறம் ஆறு வயசு அஞ்சு வயசு ஆயிடுதுங்க. வளர்ந்ததுக்கப்புறம் இந்த பாட்டி என்ன பண்ணுது, திட்டிகிட்டே இருந்தால் நம்மளை ஏதாவது பிரச்சனை மேலே பிரச்சனையாக வருது அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரியை பார்த்து, இவளை எப்படியா நம்ம பலி கொடுத்துடணும், கொலை பண்ணிடணும், இவ வந்து வேணாம், இவ வந்து துரதிருஷ்டவாளி, அதிர்ஷ்டசாலி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மந்திரவாதியும் காசுக்கு ஆசைப்பட்டுட்டு என்ன பண்ணுறாருன்னா, சரி நம்ம இந்த குழந்தைய கொன்றுவோம் அப்படின்ட்டு பலி கொடுத்துட்றாங்க. அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது, அந்த ஆறு வயசில் பலி கொடுத்துட்றாங்க. மந்திரவாதி பலி கொடுத்தாரு குழந்தைய. பலி கொடுத்துடவும் அந்த குழந்தை இறந்து போயிடுது. இறந்து போன குழந்த என்ன பண்ணுதுன்னா, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த பாட்டி அந்த வீட்டில் தனியாக இருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காங்க. அந்த பாட்டியை வந்துட்டு அந்த குழந்த வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த பாட்டி கனவுல வருது. பாட்டி என்னை இப்படி அநியாயமாக கொன்னுட்டியே, நீ தானே என்னை பார்த்துக்கணும், நீயே என்னை கொன்னுட்டியே, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அந்த பாட்டி இருந்துட்டு கனவுலையே என்னை ஒன்றும் பண்ணிடாத பண்ணிடாதன்னு பயப்படுறாங்க. அந்த கொ அந்த குழந்த என்ன பண்ணுது, அந்த பாட்டியை வந்துட்டு நான் உன்னை கொன்னே தான் தீருவேன் அப்படின்னு சொல்லுது. இவங்க கனவுல வந்து திடீர்னு எழுந்திரிச்சிட்டாங்க. அடுத்த நாள் அடுத்த நாள் இப்படியே போய் அடுத்த நாள் வருது. இந்த பாட்டி பயந்துக்கிட்டே யாராவது போனால் வந்தால் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு அவங்கள்ட்ட வந்துட்டு இந்த மாதிரி பயமாக இருக்குது, எனக்கு துணைக்கிறங்க துணைக்கிறங்கன்னு சொல்லிட்டே தான் இருக்க மாட்டேங்குது. அவங்கெல்லாம் சரி என்ன அந்த பாட்டி வயசானவங்களா இருக்குது, பிள்ளை வேறு பேத்தி வேறு செத்து போச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பாட்டி இப்படி சொல்லுதாட்டுக்கு பணத்தாட்டுக்கு அப்படின்ட்டு எல்லாம் விட்டாங்களாட்டுக்கு. இந்த பாட்டி என்ன பண்ணியிருக்குது, அது வந்துட்டு அவங்களுக்கு வந்து மருமக பைத்தியமாக இருக்கிறது மருமக. சரி மருமகளும் எப்படி இருக்கா, நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அப்படியே வாழ்க்கை நடந்துகிட்டே கடந்துகிட்டே நாட்கள் ஒரு ரெண்டு மூணு நாட்கள் கடந்ததுக்கப்புறம் நைட் ஆகுது. நைட் ஆனதுக்கப்புறம் இந்த குழந்த வருது, ஆவியாக வருது. வந்து பாட்டியோட ரூம் கதவை தட்டுது. ரூம் கதவு தட்டினா யார் இந்த நேரத்தில் கதவு தட்டுறது அப்படின்ட்டு பாட்டி என்ன பண்ணுறாங்க, ஏஞ்சி பொறுமையாக ஏஞ்சி வந்து கதவு திறக்குறாங்க. திறந்து பார்த்தா யாருமே இல்லை. சரி அப்படின்ட்டு திரும்பி உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் திருப்பியும் கதவை பட்டு பட்டுன்னு தட்டுது. இந்த பாட்டி யார், நம்ம மருமகள் தான் இருப்பாளாட்டுக்கு, நைட்டில் தூங்காமல் அலைஞ்சிட்டு இருக்காட்டுக்கு அப்படின்ட்டு வெளியே வந்து பார்த்தா இந்த குழந்த நிற்கிது. அப்படியே இந்த பாட்டிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. தூக்கி வாரி போட்டோன்னே இந்த பாட்டி என்ன பண்ண தெரியாமல் அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி நின்றுட்டே இருக்குது. பயந்து நடுங்கிக்கிட்டு நின்றுட்டு இருக்குது. இந்த குழந்த நம்மளை என்ன பண்ணுவாளோ தெரியலையே அப்படின்ட்டு. ஐயோ குழந்த தானே, இந்த குழந்தை நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்ட்டு அந்த பாட்டி தான் தானே வாட்டில் நம்ம மாதிரி பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்குது. இந்த குழந்தை என்ன பண்ணுது, சரி இந்த பாட்டியை ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி பயமுறுத்துது பாட்டியை. பாட்டியை பயமுறுத்தி, என் பாட்டி என்னை இப்படி கொன்னுட்டியே, உனக்கு நியாயமா, எங்கள் அம்மாவை யார் பார்த்துக்குவா இப்போ அப்படின்னு சொல்லி அந்த பாட்டியை வந்து பயமுறுத்தி உன்னை கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லுது. என்னை விட்டுரு, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், உங்கள் அம்மாவை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், விட்ரு விட்ரு அப்படின்னு சொல்லி சொல்லுதாட்டுக்கு பாட்டி. இல்லை ஏன் நீ தண்டனை அனுபவிச்சே ஆகணும் என்னைய கொன்னதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா அந்த பாட்டியை வந்து கொன்றுது. கொன்றவும் மக்கிய நாள் காலைல விடிஞ்சு பார்த்தா இந்த பாட்டி வந்து செத்து கிடக்குது. அவங்க அம்மா வந்துட்டு பிரம்ம பிடிச்ச மாதிரி அப்படியே இப்போ உட்காந்துருக்குறாங்க. எல்லோரும் ஊர் ஜனம் எல்லாம் வந்துட்டாங்க. இந்த மாதிரி இறந்து கிடக்குது. இறந்து கிடந்தோடனே இந்த பாட்டி எதுக்காக இறந்துச்சு அப்படின்னு தெ திடீர்னு நல்லா தானே இருந்துச்சு, எப்படி இறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை வந்து எல்லோரும் நல்லடக்கம் பண்ணுறாங்க. அடக்கம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து எப்படி வெளியே தெரியப்படுத்தணும்னு அந்த குழந்தைக்கு தெரில. இந்த பாட்டி தான் நம்மளை கொன்னா, ஆனால் ஊரில் வந்துட்டு கீழே தவறி கிணத்துல விழுந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த பாட்டி தான் நமக்கு நம்மளை கொன்னா அப்படின்னு வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்குன்னா, அப்போ அந்த இடுகாட்டுக்கு போகிற எல்லாம் போய் நிற்கிற சமயத்தில் இந்த குழந்த ஒருத்தர் உடம்புல பூந்து இந்த மாதிரி என் பாட்டி வந்து இந்த மாதிரிலாம் என்னை பண்ணுச்சு, என்னை கொடுமை பண்ணுச்சு, என்னை சாவடிச்சிருச்சு, அதனால தான் நான் அந்த பாட்டியை கொன்னேன் அப்படின்னு அந்த பிள்ளை வந்து சொல்லுது. சொல்லவும் எல்லாரும் என்னடா இது இப்படி இப்படி பண்ணியிருக்கலாம் அந்த கிழவி அப்படின்னு சொல்லி எல்லாம் திட்டுறாங்க. சரி அப்படின்ட்டு எல்லாம் திட்டி முடிச்சுட்டு அப்புறம் அந்த பாட்டியை அடக்கம் பண்ணிட்டாங்க. திட்டிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அடக்கம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அடக்கம் பண்ணி முடித்தோடனே அப்புறம் எல்லாம் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்புறம் அந்த அம்மா வந்துட்டு ஆளுக்கு ஒருத்தராக ஒரு நாளைக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு பார்த்துக்குவாங்க. எங்கள் அம்மா மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த ப அந்த புள்ள அழுது சொல்ல மாட்டுது. நான் ஆளுக்கு ஒருத்தராக போய் சாப்பாடு கொடுத்தாங்க. அப்படியே வருஷங்களை கடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு வருஷத்தில் அவங்க அம்மாவும் இறந்துட்றாங்க. இதுதான் அதோட கதை அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட சொல்கிறா. அம்மா இது உண்மையாக கரெக்டாக அம்மா, எதுவும் வேறு ஏதாவது இருக்காம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறா. இல்லை இதுதான் நடந்தது எல்லாமே உண்மையை சொல்லியாச்சு. அந்த பங்களா என்ன எங்கம்மா இருக்குன்னா, அந்த பங்களா ஊருக்கு வெளியே இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு இவளும் அந்த பங்களாலாம் போய் பார்க்குறா. ஏன்னா இருபது வருஷம் ஆச்சே, அந்த பங்களா அப்படியே தான் கிடக்குது. போய் பார்த்து எல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு தன்னோட ஸ்டோரியை கம்ப்ளீட் பண்ணுறா. அவ்வளோதான் என்னோடய கதை முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.